காலத்திற்கேற்ப ஒரு பட்டிமன்றம். ஒரு பக்கத்தில் இஸ்லாமிய மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறது என்பதற்கு உமராக்கள் செய்யக்கூடிய சேவைகள் அயல் நாடுகளில், உள்நாடுகளில் மட்டுமல்ல, அயல் நாடுகளில் மார்க்கம் எவ்வளவு தூரம் பரவி இருக்கிறது, எதிர்காலத்தில் இஸ்லாம் எப்படியெல்லாம் கொடிநாட்ட போகிறது, நாம் உள்ளூரிலே உலமாக்கள் இணைந்து செய்யக்கூடிய சேவைகள், தன்னார்வல தொண்டர்கள் செய்யக்கூடிய சேவைகள் போன்றவற்றையெல்லாம் இந்த அணியினர்கள் பட்டியலிட்டார்கள். இந்த பக்கம் தேய்ந்திருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் குழந்தை பிறந்ததிலிருந்து தொடங்கி இறக்கின்ற வரை அவர்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் எங்கெல்லாம் இஸ்லாம், இஸ்லாமியனுடைய கொள்கை அது உதாசீனப்படுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் பல்வேறு ஆதாரங்களோடு பேசினார்கள். இது தீர்ப்புக்குரிய நேரம். இதுல யார் அணி ஜெயித்தது என்று பார்ப்பதற்கு அல்ல. ஏனென்றால் இஸ்லாமிய பட்டிமன்றம் அந்த கோணத்தில் உருவாக்கப்படவில்லை. இது சிந்தனைக்குரிய ஒரு விஷயம். நான் ஆரம்பத்திலேயே சில வார்த்தைகளை சொல்லிவிடுகிறேன். சமூகம் என்ற உடலை கூராய்வு செய்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான பட்டிமன்றம். நம்ம எல்லாத்திலையும் நிறைவு பெற்று விட்டோமா அப்படின்னு நம்ம நெஞ்சில கை வச்சு பார்க்கணும். தொழுகை முதலாவது. வீட்டில் உள்ள பெண்களும் ஆண்களும் தொழ வேண்டும். எல்லாரும் மேலதானே தொழுகை கடமை. ஆனா அப்படி இருக்கிறோமா? நம்ம வெளியில போய் பேசல, நமக்குள்ளே பேசிக் கொள்கிறோம். அப்படி இருக்கிறோமா சிந்திச்சு பார்க்கணும். சில ஆண்கள் கையில சாவியோட வருவாங்க பள்ளிவாசலுக்கு. ஏன் இப்ப சாவியோட வர்றாரு? வீட்டை பூட்டிட்டு வர்றாரு. ஏங்க வீட்டை பூட்டுறீங்க? அசந்து தூங்குவாங்கல்ல, எவனாவது பூந்துட்டான்டா திருட. ஏன் அவங்களுக்கு தொழுகை கடமை இல்லையா? எங்க நாம ட்ரெஸ்ஸை மாத்துறதுக்காக எந்திரிச்சு லைட்டை போட்டாலே லைட்டை ஆஃப் பண்ணுங்க, கண்ணெல்லாம் கூசுதா இல்லையா, தூக்கம் போகுதா இல்லையாங்கிறாங்க. நல்ல கணவன் யார்? தானும் தொழ எழுந்து அருகில் அசந்து தூங்குகின்ற மனைவியையும் தொழுகைக்காக வேண்டி எழுப்பி, அவள் எழ மறுக்கும் பட்சத்தில் அவளை தட்டி எழுப்பி, மீண்டும் எழ மறுக்கும் பட்சத்தில் தண்ணீரை முகத்தில் தெளிச்சு காலையிலே பதில் போற ஆரம்பிச்சிடும் சண்டை. நீ போய் தொலைய வேண்டியதுன்னு என்னையா பாடாப்படுத்துறேன். அல்லாஹ் சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, தொழ சொல்லி ஏவுங்கள், அதுல பிரச்சனை வரும், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பிரச்சனை வராம இருக்குமா? வேற எதுலையும் பிரச்சனை வர்றது இல்லையா? ஹஜ்ரத் அல்லாமா அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், சாப்பிட உட்கார்ந்துருக்கிறோம்னு வைங்க, சாப்பாட்டுல உப்பு இல்லை, என்ன செய்யறோம்? கேட்கிறோம், என்ன சாப்பாட்டுல உப்பு இல்லை, என்ன விஷயம் அப்படின்னு. இன்னைக்கு ஏதோ போட மறந்துட்டேன், சரி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது நாளும் உப்பு இல்லைன்னு வைங்க, கணவருக்கு கொஞ்சம் கோபம் வருது. இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு குரல் உயர்த்துறாரு. கொஞ்சம் வேலை எதுவுமா இருந்ததுனால பழையபடி ஞாபகம் இல்லை அப்படின்னு. மூணாவது நாளும் உப்பு இல்லைன்னு வைங்க, தட்டு தெருவுக்கு போயிரும், இவர் பள்ளிவாசலுக்கு போயிடுவாரு. என்னன்னு கேளுங்க, ஒரு முடிவு சொல்லுங்க, கேட்டுட்டு சொல்லுங்க, நான் பள்ளிவாசல்ல உட்காந்துருக்கேன் பார். அல்லாமா அஷ்ரப் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு உப்புக்கு கொடுக்கின்ற மரியாதையை கூட ஒப்புக்கு கூட நீ தருவதில்லையே. உன் பக்கத்துல முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தொழாமல் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மனைவி பிள்ளைகள் தொழுகிறது இல்லை வீட்டுல. அப்ப தொழுகையில் எவ்வளவு தூரம் சமூகம் பின்தங்கி இருக்கிறது, நோன்பு விஷயத்தில் எவ்வளவு தூரம் சமூகம் பின்தங்கி இருக்கிறது. மசாயில்களை சரியா புரிஞ்சிருக்காங்களா நோன்பு விஷயத்துல? இல்லையே. விளையாட்டாக சொல்லுவார்கள், அல்லாமா ஜியாவுத்தீன் ஹஜரத் அவர்கள் சொல்லுவார்கள், மறைந்த மருஹூம், அவங்க சொல்லுவாங்க, ஒரு அம்மா சஹருடைய டைம்லாம் தாண்டி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. சஹருடைய டைம்லாம் தாண்டி பக்கத்து வீட்டு அம்மா கேக்குது, பள்ளிவாசல்ல நீயத்தெல்லாம் சொல்லியாச்சு, வாங்கலாம் சொல்லியாச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு. எங்களுக்கும் சட்டம் தெரியும், நாங்க நோன்பு திறக்கும் போது அந்த பக்கம் பத்து நிமிஷம் தள்ளி திறந்துக்கிறோம் உண்டாகலாம். போச்சு, இது என்ன கணக்கா இது? அப்படின்னா காலையில எட்டு மணிக்கு வரைக்கும் சாப்பிட்டுட்டு நைட்டு எட்டு மணிக்கு நோன்பு திறக்கிறதா? அவர்களுக்கு நிறைய மார்க்கம் தெரியவில்லை. அவங்க சில மசாயில்கள் உருவாக்கி வச்சிருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? நீங்க இத்தாவை பற்றி உண்டான அவேர்னஸ் இருக்கா? இமாம்கள் எவ்வளவோ தூரம் சொல்கிறார்கள், நாலு மாசம் பத்து நாள் இத்தா இருக்க வேண்டும் என்று. நாற்பது நாள் தான். நீ ஜிப்ரீலே இன்னொரு தடவை பிரச்சனை வந்து வகி சொன்னாலும் சரி நாற்பது நாள் தான், அதுக்கெல்லாம் தாண்ட முடியாது. இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும், இத்தாவே அவர்கள் தவறாக புரிந்திருக்கிறார்கள். இத்தான்னா வேற ஒண்ணுமே இல்லை, ரெண்டே ரெண்டு தான். தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது. இதுல பெண்களுக்கு சிரமமான காரியம் ஒன்னே ஒண்ணுதான், வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுதான். தன்னை வீட்டுக்குள்ள இருக்கும்போது அலங்கரிச்சுக்க கூடாதுங்கிறது அது ஆல்ரெடி அவங்க வருஷம் முழுக்க செய்யறதுதான். வெளியில போகும்போது தான் அலங்கரிச்சுக்கிடுவாங்க, வீட்டுக்குள்ள இருக்கும்போது அலங்கரிக்க மாட்டாங்க. ஜவுளி கடையில ரெண்டு ட்ரெஸ் வச்சிருக்கானே, இது ஃபங்க்ஷனுக்கு, இது இது வீட்டு வீட்டுல வீட்டுல தானே நல்லா இருக்கணும், மார்க்கம் அப்படித்தானே சொல்லுது, வீட்டுல தான் நல்லா இருக்கணும். அல்லாஹ் அக்பர். இந்த நைட்டி ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, பேரே நைட்டி தான். ஆனா அது பகல்லையும் ராத்திரியும் அல்லாஹ் அக்பர் லவ்கான லஹு ஃபமுன் லயப்கி, அதுக்கு வாய் இருந்தா அழுகுறோம். அப்ப உங்களுக்கு சிரமமே இல்லை, வீட்டுக்குள்ள அலங்கரிக்காமல் இருப்பதுங்கிற சிரமம் இல்லை, அது உங்களுக்கு அன்றாட ரொட்டீன் ஒர்க் தான். அது வெளியே போகாம இருக்கிறது அவ்வளவுதான். ஆனா சமூகம் எப்படி புரிஞ்சிருக்குது, ஒரு ரூம்ல தான் இருக்கணும், நீ வானத்தை பார்க்க கூடாது, கண்ணாடியை பார்க்க கூடாது, அந்த ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது. இப்படிலாம் வச்சதுனாலதான் அந்த புள்ள நாற்பது நாளைக்கு மேல கிடக்க மாட்டேங்குது.
ஏன் அப்படி யாரு சொன்னா? நாமளே ஆண்கள் இதயத்தால் பலமானவர்கள். நம்மளாலேயே இந்த லாக்டவுன்ல உள்ள கிடக்க முடிஞ்சிச்சா? எல்லாம் தான் வந்துருது, கறி வந்துருது, மீன் வந்துருது, காய்கறி வந்துருது, பால் வந்துருது. நிறைய பேருக்கு மனநல மருத்துவரை வரவழைச்சு சிகிச்சை கொடுக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு மாதிரி மோட்டு வழியே பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறார் லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறமும். அப்ப மன ரீதியாக பலமான ஆண்களே அப்படி இருக்கும்போது பலவீனமான பெண்கள் எப்படி இருப்பாங்க? அப்ப இத்தாங்கிறது இவ்வளவுதாங்க. நீங்க வீட்டுக்குள்ள எங்கனாலும் போகலாம், எந்த ரூமுக்குள்ளனாலும் போகலாம், சமையல் கட்டுக்கு போகலாம், சமைக்கலாம், பின்பக்கம் போகலாம், தொல்லை உங்க வீட்டினுடைய கொல்லைப்புறத்தை சுத்தம் செய்யலாம், வானத்தை பார்க்கலாம், பூமியை பார்க்கலாம். அல்லாஹ் உங்களுக்கு சக்தியை தந்திருந்தா செவ்வாய் கிரகத்தினாலும் பாருங்க, தவறல்ல. வீட்டை விட்டு வெளியே போகாதீங்கன்னு மட்டும்தான் சொல்லப்படும். அப்ப இத்தாவை பற்றி உண்டான அவேர்னஸ் இல்லை. சரி, வட்டியை பற்றி சர்வ சாதாரணமா ஆயிப்போச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? வட்டியை தடுத்தா அவன் யூதர்கள் சொல்றானா, வட்டியை தடுக்காதீங்க, நாங்களே வட்டி மாதிரி இருக்க போய்த்த வியாபாரத்தை நடத்திட்டு இருக்கோம், நீங்க வேற அப்படிங்கிறானா. இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா. இன்னைக்கு அது வட்டி சர்வ சாதாரணமாக ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் மாறி போய்விட்டது. ஒரு கை செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும்னு வைங்க, உடனே கம்மல் அடமானத்துக்கு போயிருது. உடனே பேங்குக்கு நீங்க போங்க. நான் வந்து கூராய்வு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது யதார்த்த நிலைமையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பேங்குக்கு போனா அதிகமா அந்த அடகு வைக்கிற இடத்துல யார் நிக்கிறாங்கன்னா என் அன்பு சகோதரிகள் நிரம்ப நிற்கிறார்கள். ஆனா அந்த மார்க்கத்துல தான் வட்டி கடுமையாக தடுக்கப்பட்டிருக்கிறது. வட்டி டைரக்ட் குற்றவாளி மட்டுமல்ல, சுத்தி நின்னவன், சாட்சியா இருந்தவன், கணக்கு எழுதினவன், கொடுத்தவன், வாங்கினவன் எல்லாரும் பத்து பேர் பாவத்திலே சமமானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். எந்த சமுதாயத்தில் வட்டியும் விபச்சாரமும் பெருகிவிட்டதோ அந்த சமூகத்தை அழிவிலிருந்து யாராலும் காப்பாற்ற முடியாது. அது சரி, இந்த பேஸ்புக் வாட்ஸ்அப் மூலமாக அது மட்டுமா, வெளியில் எத்தனை பேர் ஈமானை இழந்து மற்றவர்களோடு பழகி அவர்கள் ஈமானையும் இழந்து குடும்ப கௌரவத்தையும் இழந்து ஈமானை இழந்து மார்க்கத்தையே இழந்து செல்லக்கூடிய மோசமான சூழல். ஆண்களுக்கு மார்க்க அறிவு, பெண்களுக்கு மார்க்க அறிவு இல்லை. ஆண்களுக்கு மார்க்க அறிவு நிரம்ப வந்து விட்டதா? இல்லையே, நம்மளுக்கே தெரியறது இல்லையே. இந்த ஒரு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு, கியாமத்து நாள் வரைக்கும் அதை இமாம்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது உங்கள்ட்ட சொன்னா புரியும். அக்கீக்கா கறியை அத்தா அம்மா சாப்பிடலாமா? அது நீங்க எத்தனை ஜும்மாவுல சொன்னாலும் சரி, நோட்டீஸ் எடுத்து குடித்தாலும் சரி, ஒரு முக்கியமான கேள்வி. அவருக்கு பேர பிள்ளையோ மகனோ மகளோ பிறந்தா அக்கீக்கா கறியை சாப்பிடலாமா? அந்த கேள்வி. அப்ப எவ்வளவு மசாயில்கள் நடத்துகிறார்கள், மார்க்க மசாயில்கள் எவ்வளவு தூரம் நடத்துறாங்க.
அவேர்னஸ் வந்திருக்குதா? இன்னொன்னு சொன்னாங்க, நிறைய நிஸ்வான்கள், நிறைய மதரசாக்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஓகே, ரொம்ப சிரமப்பட்டார் அதை உடைக்கிறதுக்கு. நான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன். மருத்துவமனைகள் அதிகமா எப்போ வரும்? மருத்துவமனைகள் அதிகமா வரும் சந்தோஷப்படுறதுக்கா? நோயாளிகள் அதிகமா இருக்காங்கன்னு அர்த்தம். நிறைய மதரசாக்கள் வருகிறது என்று சொன்னால் மக்கள் தொகை பெருகி இருக்கிறது, அவேர்னஸ் குறைந்து இருக்கிறது. அதனாலதான் நிறைய மதரசாக்கள். ஒரு ஆள் ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு, எங்க ஊர் பாக்கியம் பெற்ற ஊரு, அறுபது வலிமார்கள் எங்க ஊர்ல அடங்கி இருக்கிறாங்கன்னா. நான் சொன்ன அந்த அளவுக்கு அட்டகாசம் பண்ணி இருக்கிறீங்க, ஒரு அவுலியாவால அடக்க முடியாம தான் அறுபது பேர் வந்திருக்காங்கன்னு. யதார்த்த நிலைமை அதுதானே. அப்ப நம்முடைய சமுதாயத்தின் நிலைமையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மசாயில்கள் தெரியறது இல்ல. ஒரு வெள்ளிக்கிழமையில நான் வந்து சஜிதா சூர ஓதுறதுக்கு மறக்கல, வேணும்னு தான் விட்டேன். ஏன்னா ஹதரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை சஜிதா சூரா ஓதாம வேற சூரா ஓதுங்க. என்ன ஆச்சு தெரியுமில? வந்து கேக்குறாங்க, அஜர்த் இன்னைக்கு மூணு ரக்கா தொழ வைக்கல, என்ன ரெண்டு ரக்கா தொழ வச்சிருக்கீங்க? ஆஹா, அதைத்தான் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள். இந்த மூணு ரக்காத்துன்னு விளங்கிட்டாரு. சுபுஹ் எத்தனை ரக்காத்துன்னு விளங்கிட்டாரு? மூணு ரக்காத்துன்னு விளங்கிட்டாரு. தொழுகைக்கு உள்ள என்ன, நீங்க வந்து வெறுமனே இந்த சிட்டிகளை மட்டும் பாக்குறாதீங்க, நகரங்களுக்கு கிராமங்களுக்கு சென்று பாருங்க. எத்தனையோ கிராமங்களில் நாம் ஜியாரத்தை அனுமதித்தால் அதில் நடைபெறுகின்ற சில மோசமான விஷயங்களுக்கு சென்று, இப்ப அதையும் தாண்டி சில கோவில்களுக்கு சென்று முஸ்லிமான பெண்கள் நின்று வழிபடுகின்ற காட்சி சமூக வலைத்தளங்களில் வருகின்ற பொழுது ஆலிம் என்ற அடிப்படையில் மனம் அழுகிறது, இரவு தூக்கம் வர மறுக்கிறது. சில திருமண பத்திரிகைகள் நமக்கு வருகிறது, அதில் முஸ்லிமான எங்களுடைய பெண்களின் பெயர்களும் மாப்பிள்ளையின் இடத்தில் ஈமானுக்கு அப்பாற்பட்டவனுடைய பெயரும் இருக்கின்ற பொழுது நம்மால் அன்று உணவு உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை, சகஜமாக இருக்க முடியவில்லை. காரணம், டாக்டர் நோயாளிட்ட நிலவரத்தை சொல்லிடணும். கண்டிப்பா இதுதான் உன் நிலவரம் அப்படின்னு சொல்லிடணும். மறைச்செல்லாம் பிரயோஜனம் இல்லை. சொன்னாலாவது கொஞ்சமாவது அவர்கள் தங்களை சரி செய்து கொள்வதற்கு ஆசைப்படுவார்கள். சரி, தொழுகைக்கு உள்ள எத்தனை கிராமங்களில் விவரம் தெரியாம இருக்கிறாங்க தெரியுமா? ஒரு அசத் சொன்னாங்க, ஒரு ஊர்ல ஒரு அசத் போகும்போது தொழுகை யாருமே தொழுகை வர்றதில்லை பள்ளிவாசல்ல. மோதினார் பாங்கு சொல்லியிருக்கிறார். அவரை கூப்பிட்டு இன்னொரு தடவை பாங்கு சொல்லுனாங்க. இன்னொரு தடவை பாங்கு சொன்ன ஒரு ஐம்பது பேர் எஞ்சி வந்துட்டான். ஏன் ரெண்டு தடவை சொன்னு? ஏன்னா முத தடவை பாங்கு சொல்லும் போது தொழுகைக்கு ஒருத்தன் வரல, ரெண்டு தடவை மோதினார் சொன்ன உடனே அவன் மேல குற்றச்சாட்டு சொல்றதுக்கு ஐம்பது பேர் வந்துட்டான் பாருங்க.
அப்ப தொழுகைக்கு உள்ள நிலைமை என்ன தெரியுமா? அந்த அசத் ஊர், அந்த ஊருக்கு போய் எல்லாரும் தொலைவாங்க அப்படிங்கும்போது அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, ஹஜரத் எங்களுக்கு தொழுகை தெரியாது. மாஷா அல்லாஹ், தொலை தெரியாதுங்கிறத ஏத்துக்கிட்டீங்களே, நான் கத்து தரேன், அதுக்கு தானே நாங்க இருக்கோம், கத்து தர்றார். அப்போ வந்து ஜக்குல தண்ணி அள்ளி ஒது செய்யறார். ஒது செஞ்சிட்டு இருக்கும்போது அசத்துக்கு யதார்த்தமா கை வழுவி அந்த ஜக்கு கீழே விழுந்துருச்சு. அது எல்லாரும் என்ன நினைச்சிட்டான், இப்படித்தான் போடணும் போல தெரியுது, டக்கு டக்குன்னு ஜக்கு கீழே போட்டுக்கிறான். அப்புறம் அஜர்த்து இப்படி போடக்கூடாது, அது எனக்கு யதார்த்தமா வழுவிச்சுன்னு சொல்லிட்டு தொழுகையினுடைய உள் பருந்துகள்லாம் சொல்றார். ஆடையில ஒரு ரூபா அளவுக்கு கிழிஞ்சிருக்க கூடாது, ஓட்டையோ எதுவும் இருந்தா தொழுக கூடாது. மசாயில விளங்கியாச்சு, தக்பீர் கட்டியாச்சு. அஞ்சாவது சப்புல ஒரு ஆள் நிக்கிறாரு, முன்னாடி உள்ள சப்புல உள்ள ஒருத்தருக்கு வேட்டியில கிழிஞ்சிருக்கு. ஆஹா, இவருக்கு தொழுக கூடாதுன்னு கையை வச்சு அடைக்காத. ரெண்டாவது ரக்காத்து நடக்கு. இவன் என்ன விளங்கிட்டான், ஓஹோ நம்ம பயானம் சரியா கவனிக்கல போல் தெரியுது, ரெண்டாவது ரக்காத்துல இப்படி முன்னாடி உள்ளவன் மேல கை வைக்கணும் போல் தெரியுதுன்னு அவன் அவனுக்கு முன்னாடி உள்ளவன் மேல வச்சான். டக்கு டக்குன்னு சங்கிலி தொடர் மாதிரி ட்ரெயின் மாதிரி கடைசி உள்ளவன் அஜத்துட்டு கொண்டு போய் வச்சுட்டான். அஜரத்து சண்டாள பாவி இந்த ஊருக்கு போவேணான்னு சொன்னாங்க, அதை தாண்டி வந்தோம், என்ன விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கான் பாருன்னு. அவ எவ்வளவு தான் கோபத்தை கட்டுப்படுத்துவாரு, முத்தவல்லியா ஏத்து பேச முடியாம இருக்கிறதுக்கு. திரும்பி விட்டாரு பாருங்க ஒரு அறை. மூணாறு காத்துல இப்படி அடிக்கணும் போல் தெரியுதுன்னு அவன் இவன் அடிக்க, அவன் பள்ளியாசல்ல ஒரே சண்டை. வெளியே பொம்பளைங்க எல்லாம் நிக்கிறாங்க, போலீஸ் வந்துருச்சு, என்னமா உள்ள சண்டை நடக்குது போறேன்னு, போவாதீங்க உள்ள தொழுதுட்டு இருக்காங்கன்னா. உன் தொழுகையில வசம்ப வைக்க தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களும் தெரிகிறது இல்லை. ஆடையின் இப்படி உண்மையில நடந்திருக்காது, விழிப்புணர்வுக்காக வேண்டிய ஆடையினுடைய ஒழுக்கங்களும் தெரிவதில்லை. வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்? ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது நடந்த நடந்த பஞ்சாயத்து தான். என் பிள்ளைய அதிகாலையிலே எந்திக்க சொல்றாங்க மாப்பிள்ளை வீட்டுல. அப்படியா? எத்தனை மணிக்கு எந்திக்க சொல்றாங்க? எட்டு மணிக்கே எந்திக்க சொல்றாங்களாம். அதுதான் அவருக்கு அதிகாலையிலையா. சரி, நீங்க எத்தனை மணிக்கு எந்திக்க விடுவீங்க? அந்த புள்ளைக்கா தூக்கம் கலைஞ்சி பத்து மணிக்கு. அப்ப கவுன்சிலிங் அந்த புள்ளைக்கு இல்ல, முதல்ல உனக்கு தரணும். அப்புறம் அவர் சொல்றாரு, குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் சாப்பாடாக்க சொல்றாங்க. மாப்பிள்ளைய கூப்பிட்டு கேட்டா நானும் எங்க அம்மாவும் மட்டும்தாங்க. என்னடா எல்லாரும் என்னமோ இஸ்திமாவுக்கு வந்த கூட்டத்து மாதிரி ஒரு ஐயாயிரம் பேருக்கு ஆக்க சொன்னமான்னு சொல்ற. சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி குடும்ப வாழ்க்கையை பிரித்து விடுவது, சின்ன சின்ன அசௌகரியங்களை பொறுத்து கொள்வதில்லை. சின்ன சின்ன அசௌகரியங்களை ஒரு ஒரு பஞ்சாயத்து இப்படி வந்துச்சு, உம்ராவுக்கு என்னைய கூட்டி போகாம அவன் அம்மாவை வச்சு கூட்டு போயிட்டாரு. என்னடா உம்ராவை வச்சு ஒரு தலாக்காடா குலா, உம்ராவை என்னைய கேட்காம அவன் அம்மாட்ட கூட்டு போயிட்டாரு. முதல்ல அவன் அம்மாவை தானே கூட்டு போவாரு, வயசாயிருச்சு, உனக்கு இந்த வயசு இருக்குதுல, அப்ப சமூகத்தில் இவ்வளவு அவல நிலைகள் இருக்கிறது. என கடைசியா முடிவுக்கு வர்றேன். எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் தலைமையேற்ற இந்த அணிக்கு உண்மையிலே கள நிலவரம் அந்த அணிக்கு சாதகமானதாக இருந்தால் என்னை போன்று மகிழ்பவர்கள் யாரும் இல்லை. ஆனால் களத்தின் நிலவரம் அன்பு நண்பர்கள் அணிவகுத்த இந்த அணியை போன்று தேய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நெஞ்சை உயர்த்தி சொல்லவில்லை, தலையை தாழ்த்தி மார்க்க அறிஞன் என்ற அடிப்படையில் எங்களுடைய குற்ற உணர்ச்சியையும் தாங்கிக் கொண்டு நாம் அதை உயர்த்துவதற்கு பாடுபட வேண்டும். எனவே இப்போதைக்கு அது தேய்ந்துதான் இருக்கிறது. நான் கோயம்புத்தூர்ல சொன்னதுக்கு மாற்றமா சொல்லவே இல்லை, இன்னும் தேய்ந்துதான் இருக்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.